சிவசங்கரி, நான் திருச்சியிலேருந்து வரேங்க. அதாவது எ- என்னோட பேக் பெயின் வந்து பேர் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சாரை மீட் பண்ணதுக்கப்புறம் வந்து லைஃபே ஒரு சேஞ்ச் ஆயிருச்சு உண்மையை சொன்னால். ஏன்னா ட்ராவல் பண்ணுறதுனா அவ்வளோ கொடுமையாக இருக்கும். காலை தொங்க போட்டு வர முடியாது, காலை நீட்டிகிட்டே வரணுங்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லை, ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து காலை தொங்க போட்டு தான் chennai வரைக்குமே வரேன். அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. சார் வந்து உண்மையை சொன்னால் ஒரே வரியில சொல்லணும்னா கடவுள் மாதிரி. ஏன்னா மருந்து இது எதுவுமே இல்லாமல் சார் வந்து இதை சரி பண்ணுறது வந்து நமக்கு இவரை அதாவது சந்திக்கிறதுக்கு ஒரு கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். சாரை மீட் பண்ணது வந்து ஒரு கிஃப்டான இதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கான ஒரு நமக்கு பிராப்தம் இருந்தால் தான் சாரை மீட் பண்ண முடியும். அது பண்ணி எனக்கு ரொம்ப சரியாயிருச்சு. அதனால எ- நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் ரெஃபர் பண்ணேன் சாருக்கு, ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். உண்மையாமே ரொம்ப மிராக்கிள். அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையை சொன்னா.
சரிங்க. இது பார்த்தீங்கன்னா உண்மையை சொன்னால் சரியானது வந்து நீங்கள் அவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அது என்ன மீன்ஸ் எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைச்சீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுதாங்க. இல்லை நமக்கு இல்லை அவ்வளோ தூரமா இருக்கு, நம்ம இங்கே மருந்து வாங்கி பார்க்கலாம் அப்படி இல்லை அந்த முயற்சி அதான் மேம்.
அப்படி அப்படி ஃபர்ஸ்ட் டைமுங்க சார். உண்மையை சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரேணுகா எனக்கு வந்து ரெஃபர் பண்ணாங்க.
ஓகேங்க.
அப்ப சொல்லி வரப்ப நான் ஒரு நம்பிக்கையே இல்லாம தான் வந்தேன். அது எப்படி இவ்வளோ பிசியோ பண்றோம், இவ்வளோ இன்ஜெக்ஷன் பண்றோம், அஹ் மாத்திரை இவ்வளோ சாப்பிட்றோம், சரியாகல, இவங்க எதுவுமே இல்லாம சரியாகுங்கிறாங்களே, சரி போய் தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி.
புரியுது. ஓகே மேம். புரியுது. ஓகே மேம். சரி.
ஒருத்தன் கேரளா போங்கிறாங்க, அஹ் இவங்க இவங்க வந்து chennai போங்க, சரி இதுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சார் வந்து.
ஓகே மேம். ஓகே மேம். புரியுது.
ரெண்டாவது டைமே எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சுங்க சார்.
அது ஓகே மேம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒன்றும் பெருசா, அப்புறம் ரெண்டாவது டைம் நல்லாவே வலி குறைஞ்சு டிராவல் ஆனோம்.
அதுதான் மேம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரப்போ விழுப்புரத்துக்கிட்டே கார் நிறுத்தி இறங்கிடலாமா திருப்பி திருச்சி போயிடலாமாங்கிற அளவுக்கு வலிங்க சார்.
ஓகே மேம். சரி
ரெண்டாவது டைம் வரப்ப சுத்தமாவே வலி குறைஞ்சிருந்தது.
சரி சரி. ஓகே மேம். அதான் அந்த ஒரு தேடுதல் ப்ளஸ் அந்த ஒரு டெய்லி டிசிப்ளினாக அந்த எக்ஸசைஸ் பண்ணது அதுக்கான ரிசல்ட் தாங்க.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். உண்மையாவே அஹ், உங்களை மீட் பண்ணதுக்கு அப்புறமே அது உங்களை பார்த்துட்டு போனாவே பாதி நோய் போன மாதிரி ஆயிருங்க சார் உண்மையாவே.
இல்லை இல்லை மேம், இதுதான் மேம் நீங்கள் சொல்ற அந்த ரிசல்ட்ன்றது நீங்கள் எவ்வளோ ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணீங்க, அந்த எப்படியாவது அந்த வலியை சரி பண்ணணுன்றதுக்கு அதுக்கு ஒரு ஆக்ஷன் டெய்லி எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கான ரிசல்ட் தான் அது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார். உண்மையாவே அஹ், அவ்வளோ க்யூர் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே மேம். அதே மாதிரி நீங்கள் ரெஃபர் பண்ணவங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு மு- முக்கால்வாசி எல்லாத்துக்குமே ப- பரவாயில்லைங்க.
அவங்க எல்லாத்துக்குமே அவங்க இந்துமதி அவங்களுக்கும் முட்டி வலி சரியாயிருச்சுன்னு சொன்னாங்களேங்க சார்.
ஓகே ஆமாம் மேம்.
அப்புறம் அவங்க சாந்தி அவங்களுக்கும் குறைஞ்சிருக்குது வலி அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே மேம். சரி சரி.
எல்லாருமே எங்க மேனேஜர் வந்தார், அவரும் வலி குறைஞ்சிருக்குது.
அவருக்கும் பரவாயில்லைங்க. ஓகே
நிறைய பேர் எல்லாருமே வலி சரியா இருக்குதுன்னு தாங்க சார்.
சரி.
மாலினின்னு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட்டே முடிஞ்சு ஃபுல்லாவே வலி சரியாயிருச்சுங்க.
கண்டிப்பாக மேம். ஓகே மேம். சரி பாருங்க மேம், அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணிக்கங்க.
ஆ சரிங்க
இனிமே எனக்குமே எந்த பெயினுமே வராமல் இருக்கும் பண்ணுற வரைக்கும்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
Thank you ma'am. Thank you very much.
தேங்க்யூங்க சார், Thank you.